மோர் களி பண்ணலாமா? அதுக்கு தேவையான பொருள் ஒரு டம்ளர் அரிசி மாவு, புளிச்ச தயிர் இந்த மாதிரி சிலுப்பி ஒரு டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, மோர் மிளகா, ஒரு மூணு பச்சை மிளகா. வாங்க எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். சுத்தமான பாத்திரத்தில் இந்த அரிசி மாவை கொட்டிக்கலாம். எடுத்து வச்சுக்கிற மோரையும் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காய தண்ணி, அதுக்கு தேவையான அளவு உப்பு இதை போட்டு நல்லா நீர்க்க கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீர்க்க கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் நிறைய தேவைப்படும். ஒரு நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா காஞ்ச உடனே முதல்ல இந்த மோர் மிளகாவை போட்டு நல்லா கருப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கருப்பாயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக ஜீரகம், கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். எல்லாம் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கிற இந்த மோர் அரிசி மாவு நீர்க்க கரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. எண்ணெய் போடலைன்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், ஒட்டாமல் வரும். அது பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வரும். மேலாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு அடியில் ஒட்டாமல் வரும், அதுதான் பதம். இப்படி கையில் தொட்டிங்கன்னா ஒட்டாமல் இருக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும். பல பலன்னு தெரியுதா? இப்போது கையிலையும் ஒட்டலை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மோர்கிளி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் இது. பாருங்கள், இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் அழகாக பண்ணி கொஞ்சமாக மேலே மிளகா அப்படி தூவிக்கோங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. குழந்தைங்களுக்கு இப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள்.